Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா அருளுரையில் ஸ்ரீகிருஷ்ணர் பற்றி மகாபெரிவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீகிருஷ்ண பகவான் தட்சிணாயனத்தில் ஆவணி மாதத்தில் அஷ்டமி அன்று நடுநிசியில் அவதரித்தார். அந்த காலம் தேவர்கள், பித்ருக்கள், மனிதர்கள் எல்லோருக்கும் இரவு. எல்லா தினசிலும் இருட்டு அதிகமாக இருக்கும் சமயம். ஸ்ரீகிருஷ்ணன் பிறந்ததும் இருள் நிறைந்த சிறைச்சாலை. இப்படியெல்லாம் இருள்மயமான சூழ்நிலை. அவனுடைய பெயரும் கிருஷ்ணன். கிருஷ்ண என்றால் கருப்பு என்று பொருள். அவன் மேனியும் கருப்பு. இப்படி ஒரே கருப்பான சமயத்தில் தானும் கருப்பாக ஆவிர்பவித்தாலும் அவனே ஞான ஒளி. இத்தனை இருட்டுக்கு நடுவே தோன்றிய ஞான ஒளியானதால் தான் மங்காத பிரகாசமுடையதாக இன்றும் என்றும் ஜுவலித்து கொண்டிருக்கிறான். அஞ்ஞானத்தால் இருண்டிருக்கும் உலகத்தில் தான் ஞானத்தின் மகிமை அதிகமாக விளங்கும். அப்படியே கிருஷ்ணனின் பெருமை பிரகாசிக்கிறது. ஸ்ரீகிருஷ்ணன் ஒரே அவதாரத்தில் அநேக விதமான லீலைகளை செய்து நடத்தி இருக்கிறான். மிகவும் சேஷ்டை செய்யும் குழந்தை, மாடு மேய்ப்பவன், குழலூதி கூத்தாடும் கலைஞன், மல்யுத்தத்தில் சாணூரன், முஷ்டிகளை ஜெயித்தவன், 7 காளைகளை அடக்கி நக்னஜித் ராஜாவின் பெண் சத்யையை மணந்தவன், ராஜதந்திர நிபுணன், தூதன், சாரதி, கஷ்டங்களில் சிக்கியவர்களை காக்கும் ஆபத் பாந்தவன், குசேலர் போன்றவரை ரட்சிக்கும் பக்தவத்சலன், பீஷ்மருக்கும் தன் மீது அம்பை பிரயோகித்த வேடனுக்கும் முக்தி கொடுப்பவன். உடலுக்கு ஒளியளிப்பது கண், உயிருக்கு ஒளி தருவது ஞானம். உலக உயிர்களுக்கெல்லாம் ஞான ஒளி தருகிற கண்ணாக இருப்பவனே கண்ணன். நம் காதின் வழியாக வேணுவினால் புல்லாங்குழலால் கீத அமிர்தத்தையும் உபதேச சாரமான பகவத்கீதையையும் உள்ளே செலுத்தி குளிர வைக்கும் கண்ணனே நம் உலகுக்கு கண். கருப்பினிடையே ஒளி காட்டும் கண். அந்த ஒளியும் அவன்தான். அவனுடைய கீதை உலகெங்கும் ஒலித்து கொண்டிருக்கிறது. பற்பல போக்கு கொண்ட மக்கள் எல்லோரையும் தன் லீலைகளால் ஆகர்ஷித்து தன் கருணைக்கும் அதன் மூலம் ஞானத்துக்கும் பாத்திரமாக்கி கடைத்தேற வைத்த கிருஷ்ணவதாரமே பரிபூர்ணவதாரம்.
இது ஸ்ரீகிருஷ்ணர் குறித்து மகாபெரியவா அருளியது. இதை போல மகாபெரியவா அருளது எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.